நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதனின் தீர்ப்பு மிக சரியானது. கோவில் நிலத்தில் தீபம் ஏற்ற சொன்னது குற்றமா? இந்துக்களின் மீது திமுகவுக்கு ஏன் இத்தனை வன்மம்? மக்களவையில் கொந்தளித்த amithsha. வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றும் வழக்கில் ஜி.ஆர்.சுவாமிநாதன் சொன்ன தீர்ப்பு தற்போது இந்தியா முழுக்க பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக திமுக இதை மக்களவை வரை கொண்டு சென்று ஒரு மாபெரும் அரசியல் செய்து முடித்து விட்டார்கள். ஆனால் இப்படி அவர் செய்த ஒரு அரசியல் தற்போது எதிர்க்கட்சிகளுக்கு இந்தியா முழுக்க எதிர்ப்புகளை உருவாக்கும் சூழலை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக kanimozhi 120 எம்பிகளிடத்தில் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கையெழுத்து வாங்கி நோட்டீஸ் கொடுத்த நிலையில் தற்போதைய இந்த விவகாரத்தை பாஜக அரசு கையில் எடுத்துள்ளது. நேற்று கூட இது சம்பந்தமாக இந்தி கூட்டணி கட்சிகள் மக்களவையில் முழக்கமிட்டுள்ளார்கள். குறிப்பாக இது சம்பந்தமாக இன்னும் உச்ச நீதிமன்றமே எந்த முடிவும் எடுக்காத நிலையில் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளோ இது பெரிய விவகாரமாக்குகிறார்கள். இதனால் தான் தற்போது மத்திய பாஜக அரசு எதிர்க்கட்சிகளின் இந்த இந்துக்களுக்கு எதிரான வன்ம அரசியலை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கும் முயற்சி ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் நேற்று மத்திய உள்துறை அமைச்சர் amithsha மக்களவையில் இதற்கு எதிராக பேசும்போது, திருப்பரங்குன்றம் மலையில் தமிழ் கடவுள் முருகன் ஆலயம் உள்ளது. இங்கு இந்துக்கள் எல்லாம் வழிபாடு செய்து வருகிறார்கள். ஆனால் இந்த கோவிலில் கார்த்திகை தீபத்தை ஒட்டி அங்குள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை வைத்துள்ளார்கள். அதையடுத்து அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தை நாடி உள்ளார்கள். இந்த வழக்கு விசாரணையின் போது நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் அவர்கள் குறிப்பிட்ட அந்த தீபத்தூண் திருப்பரங்குன்றம் மலையில் அந்த கோவில் நிலத்துக்கு சொந்தமான இடத்தில் இருப்பதால் அதில் கார்த்திகை தீபத்தன்று வருடத்திற்கு ஒரு நாள் மட்டும் விளக்கேற்றிக் கொள்ளலாம் என்று கூறியுள்ளார். அதுவும் நீதிபதியே நேரில் சென்று அந்த இடத்தை ஆராய்ந்து விட்டுதான் இதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த மலையிலிருந்து சிறிது தூரத்தில் தர்கா இருப்பதாக சொல்லி அது எப்படி இங்கே விளக்கேற்றலாம் என்று தமிழ்நாட்டை ஆளும் திமுக அரசு இப்போது நீதிபதியையே பதவி நீக்கம் செய்ய சொல்கிறார்கள். தர்கா இருப்பதினால் இந்துக்கள் தங்களது வழிபாட்டு முறைகளை தவிர்க்க வேண்டும் என்று இவர்கள் கொடி பிடிக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்ற அனுமதி கொடுத்த ஒரே காரணத்திற்காக ஒரு நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய இவர்கள் ஆசைப்படுகிறார்கள். அவர் என்ன அப்படி ஒரு மிகப்பெரிய குற்றம் செய்துவிட்டார்? இந்துக்களின் வழிபாட்டு முறைக்கு அனுமதி கொடுத்தது அத்தனை பெரிய குற்றமா? ஏன் தமிழக அரசு இந்துக்கள் மீது இவ்வளவு வன்மத்துடன் செயல்படுகிறது? அதே மலையில் தர்கா இருந்தால் அவர்கள் வழிபாடு நடத்தட்டும், அவர்களை யார் தடுக்கப் போகிறார்கள்? அதோடு மதங்களின் வழிபாட்டு முறைகளை தடுப்பதற்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. அதனால் இதை வைத்து யாரும் அரசியல் செய்ய வேண்டாம். அப்படி வழிபாட்டு முறைகளை யாரேனும் அரசியல் ஆக்கினால் அதற்கு இந்து மக்களே அந்த கட்சிகளுக்கு சரியான தண்டனை கொடுப்பார்கள். அதிலும் தமிழக அரசு இந்துக்களை ரொம்பவே இழிவுபடுத்துகிறது. இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த விவகாரத்தில் திமுக செய்யும் இந்த அரசியலை அடுத்து பாஜக மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கும். 2026 தேர்தலில் மக்கள் மன்றத்தில் திமுகவுக்கு சரியான தீர்ப்பு சொல்வார்கள் என்று கூறியிருக்கிறார் amithsha.
மேலும் amithsha கூறுகையில், நீதிமன்ற வழக்கில் தாங்கள் தோற்றுவிட்டால் இவர்களோ நீதிபதியை குற்றம் சாட்டுகிறார்கள். அதே போன்றுதான் தேர்தலில் தோற்றுவிட்டாலும் மின்னணு வாக்கு இயந்திரத்தை குற்றம் சாட்டுகிறார்கள். மின்னணு வாக்கு இயந்திரம் தொடர்பான குற்றச்சாட்டுகளை யாரும் கவனிக்காததால் வாக்கு திருட்டு என்று குற்றம் சாட்டினார்கள். ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்தார் என்கிற ஒரே காரணத்துக்காக அவருக்கு எதிராக பதவி நீக்கம் தீர்மானம் கொண்டு வருகிறார்கள். நீதிமன்றத்தின் வழக்கு பதிவு செய்தால் அதற்கு தீர்ப்பு சொல்ல வேண்டியது நீதிபதிகளின் கடமை. அதைதான் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் செய்துள்ளார். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இதுபோன்ற சம்பவம் நடந்ததே இல்லை. இவர்கள் தங்களது வாக்கு வங்கி அரசியலை திருப்திப்படுத்துவதற்காக இந்த பதவி நீக்க தீர்மானத்தை கொண்டு வந்துள்ளார்கள். நீதிமன்றத்தின் தீர்ப்பு என்பது மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பதுதான். ஒரு குறிப்பிட்ட மக்களின் வழிபாட்டு உரிமையை நீதிமன்றம் கொடுத்துள்ளது. அதை இவர்கள் தடுப்பது எந்த வகையில் நியாயம்? ஏன் எதிர்க்கட்சிகள் ஒரு குறிப்பிட்ட மதத்தவரை மட்டும் குறிவைத்து தாக்குகிறார்கள் என்று amithsha அதிரடியாக பேசியதற்கு எதிர்க்கட்சிகள் பதிலுக்கு கோஷம் எழுப்பினார்கள். அதையடுத்து அவர் மேலும் விடாமல் ஆவேசமாக பேசினார். இதன் காரணமாக திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவையிலிருந்து வெளிநடப்பு செய்து ஓட்டம் பிடித்துள்ளார்கள். இப்படி மக்களவையில் ஒரு கருத்து சொன்னதை அடுத்து அதற்கு பொதுமக்களும் தங்களது ரியாக்ஷனை வெளிப்படுத்துகிறார்கள். குறிப்பாக இனிமேலும் திமுகவுக்கு இந்து மக்கள் ஓட்டு போட்டால் அது மிகப்பெரிய பாவம். அந்த பாவத்தை அவர்கள் மட்டுமின்றி அவர்கள் தலைவர்களும் அனுபவிக்க வேண்டிய சூழல் ஏற்படும் என்று கூறி வருகிறார்கள். தமிழ்நாட்டில் இந்துக்கள் பெரும்பான்மையினராக வாழ்ந்த போதும் அவர்கள் சிறுபான்மையினராக நடத்தப்படுகிறார்கள். இங்கு ஒரு நீதிபதியை சுதந்திரமாக தீர்ப்பு சொல்ல விடுவதில்லை. தங்களுக்கு சாதகமாக சொன்னால் மட்டுமே அவர்கள் விமர்சிக்கப்படுவதில்லை. அப்படி இல்லாத நீதிபதிகளை திமுக சோசியல் மீடியாவில் மிக மோசமான முறையில் விமர்சிக்கிறார்கள். இப்படிப்பட்ட போலி முகமூடி சமூக நீதி காவலர்களை தமிழ்நாட்டு மக்கள் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். அதோடு திருப்பரங்குன்றம் வழக்கில் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் மட்டுமின்றி மேலும் 2 நீதிபதிகளும் இந்த வழக்கு குறித்து மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்தார்கள். அப்படி என்றால் அவர்களை ஏன் திமுக விமர்சிக்கவில்லை? அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு ஜி.ஆர்.சுவாமிநாதனை மட்டும் திமுகவினர் குறிவைப்பது ஏன்? அப்படி என்றால் இவர்களுக்கு நீதிபதி g.r.swaminathan மீது தனிப்பட்ட முறையில் வன்மம் இருக்கிறது. அதை தான் இவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வெளிப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அதோடு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இதுவரை தர்கா வழிபாட்டுக்கு எதிராக இருந்த மனிதநேய மக்கள் கட்சியின் ஜவாஹிருல்லா இப்போது மட்டும் தர்காவுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பது ஏன்? நீதிபதியின் தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்வதற்கு சட்டத்தில் இடம் உள்ளது. கடுமையான குற்றமாக இருந்தால் மட்டுமே அவர்கள் மீது பதவி நீக்க நடவடிக்கை எடுப்பார்கள். அதையும் நீதிமன்றம், ஜனாதிபதி போன்றவர்கள் தான் செய்ய முடியும். ஆனால் இந்த விவகாரத்தில் திமுகவை கையில் எடுத்துள்ளது. தங்களது எதிரியான இந்துக்களுக்கு ஆதரவாக அவர் தீர்ப்பு சொல்லிவிட்டார் என்று இந்த அளவுக்கு அவரை பதவி நீக்கம் செய்ய துடிக்கிறார்கள். இப்படி செய்தால் இனிமேல் எந்த ஒரு நீதிபதிகளும் இந்துக்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு சொல்ல மாட்டார்கள் என்று திமுக நினைக்கிறது. அதனால் அப்படிப்பட்ட திமுகவுக்கு வரப்போகும் தேர்தலில் தமிழ்நாட்டில் உள்ள இந்து மக்கள் மரண அடி கொடுக்க வேண்டும். அப்போதுதான் இந்துக்கள் விழித்துக் கொண்டார்கள் என்கிற அச்சம் தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுக்கு ஏற்படும் என்று பலரும் தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறார்கள்.
அடுத்த செய்தி. 8 ஆண்டுகளில் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் செய்த சாதனை, வெளியான பரபரப்பு தகவல். மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் இதுவரை தான் அளித்த தீர்ப்புகளில் மிக நேர்த்தியாகவும் நேர்மையாகவும் சொல்லி வந்திருக்கிறார். குறிப்பாக திமுக போன்ற அரசியல் கட்சிகளின் வழக்குகளை துணிச்சலுடன் அவர் சந்தித்து தீர்ப்பளித்து வந்துள்ளார். அந்த வகையில் கடந்த 8 ஆண்டுகளில் இதுவரை அவர் 73,505 பிரதான வழக்குகள் மற்றும் 46,921 மிசலேனியல் வழக்குகள் என மொத்தம் 1,20,426 வழக்குகளை விசாரித்து தீர்ப்பளித்துள்ளார். இப்படி 8 ஆண்டுகளில் இவ்வளவு வழக்குகளை முடித்து வைப்பதற்கு ஒவ்வொரு நாளும் அவர் நேரம் காலம் பார்க்காமல் பணியாற்றியிருக்கிறார். காலை 9 மணிக்கு வழக்குகளை விசாரிக்க தொடங்குபவர் இரவு எவ்வளவு நேரம் ஆனாலும் நீதிமன்றத்திலிருந்து தனது பணியை செய்து முடித்திருக்கிறார். இது குறித்த தகவல்களை வழக்கறிஞர்களும் நீதித்துறையினரும் அறிவித்துள்ளார்கள். அது மட்டுமின்றி சில நீதிபதிகளை போன்ற அரசியல் கட்சிகளின் மிரட்டலுக்கு அவர் அடிபணிவதில்லை. யாருக்கும் அஞ்சாத நேர்மையான தெளிவான ஒரு பாதையில் செயல்பட்டு வந்திருக்கிறார். அவரது இந்த செயல்பாடுதான் திமுக போன்ற ஊழல் கட்சிகளின் வழக்குகளுக்கு அதிரடியாக தீர்ப்பு சொல்ல முடிந்திருக்கிறது. இதற்கு எதிராக அவர்கள் அவரை சோசியல் மீடியாவில் கடுமையாக விமர்சித்து செய்திகள் வெளியிட்டாலும் அதற்கு செவிசாய்க்காமல் தனது பணியை திறம்பட செய்து வந்திருக்கிறார். அப்படி சொல்லப்பட்ட வழக்குகளில் ஒன்றுதான் மதுரை திருப்பரங்குன்றம் தீபத்தூண் வழக்கு. அதனால்தான் மற்ற நீதிபதிகளைப் போன்று இவரை விடாமல் பதவி நீக்கம் செய்ய திமுக துடியாய் துடிக்கிறது. அந்த அளவுக்கு ஊழல் திமுகவுக்கு இவர் மிகப்பெரிய சவாலாக இருந்து வந்துள்ளார் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன்.
விஜய் கட்சியில் அவரது அப்பாவுக்கே மரியாதை இல்லையாம். நடிகர் விஜய் ஆரம்ப காலத்தில் சினிமாவில் நடித்து வந்தபோது அவரது மேனேஜராக இருந்தவர் பி.டி. செல்வகுமார். ஆனால் அவர் இப்போது விஜயுடன் இல்லை. அதேபோல் விஜயின் தந்தையான இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகரனும் இப்போது விஜயுடன் இல்லை. இந்த நிலையில் விஜயின் முன்னாள் மேனேஜரான பி.டி. செல்வகுமார் சமீபத்தில் திமுகவில் இணைந்திருக்கிறார். இது குறித்து அவர் கூறும்போது, ஆரம்ப காலத்தில் விஜய் சினிமாவில் வளர்வதற்கு நான் மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தேன். ஆனால் இப்போது அவரது கட்சியில் என்னால் இடம்பெற முடியவில்லை. அதேபோல் விஜயின் தந்தையான இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகரன் இப்படி அவரது வளர்ச்சிக்கு காரணமாக இருந்த எங்களை விட புதிய நபர்களெல்லாம் இப்போது அவரை சுற்றி இருக்கிறார்கள். ஆனால் இப்போது அவருடன் இருப்பவர்கள் யாரும் சரியான நபர்கள் இல்லை. அவரை வேறு திசையில் கொண்டு செல்கிறார்கள். இது குறித்து அவர் தந்தையான இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகரன் விஜய்க்கு அறிவுரை கொடுத்தாலும் அவர் கேட்பதாக இல்லை. அந்த வகையில் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் அவரது தந்தைக்கும் எனக்கும் எந்த ஒரு மரியாதையும் இல்லை என்கிறார் பி.டி. செல்வகுமார்.